அரேபியால என்னுடைய முனைவர் பட்டத்துக்கான ஸ்டூடெண்ட் அவர் இப்போ முடிச்சிட்டாரு. அவர் ஒரிஜினலா மிலிட்டரியில ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். அவர் சவுதி அரேபியால மிலிட்டரியில இருந்தாரு, அப்புறம் யூஎஸ்ல இருந்தாரு. அவர் அந்த கன் பேரல் அவங்களாம் அதை சில டிசைன்ல பண்ணாங்க. அதுவும் என்னுடைய அப்ளை பண்ணேன் அதுக்கு. இப்ப சமீபத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கிரீன் எனர்ஜின்னு, சுற்றுப்புற சூழ்நிலையை மாசுபடுத்தாம சக்தி எடுக்கணும் அப்படிங்கறது இப்ப கனடால இது ரொம்ப முக்கியம், இந்தியால இப்ப ரொம்ப முக்கியமா கன்சிடர் பண்ணிட்டு வராங்க இந்த விண்ட் மில்ஸ். அதுக்கு மிக முக்கியமான பொருள் இந்த கம்பாசைட் பொருள் அது. அப்புறம் சின்ன பிள்ளையில பண்ணப்ப நான் நிறைய கத்துக்கிட்டேன்னா, கிராம சூழ்நிலை வளைஞ்சு போனப்ப நிறைய பிரச்சனை நிறைய ஃபேஸ் பண்ணி வர்றப்ப நம்மளே போறோம் ஒரு இதுக்கு போனப்ப பண்ணோம்னா ஒரு பெரிய காலேஜ் படிச்சோம்னா நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. இப்ப என்னோட யூனிவர்சிட்டி போனீங்கன்னா என்னோட மற்ற ப்ரொஃபஸர்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டான்ஃபோர்ட்ல படிச்சிருப்பாங்க, ஹார்வர்ட்ல படிச்சிருப்பாங்க. அப்ப நம்ம நிறைய நம்ம எல்லாம் தாங்கி தான் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய பிரச்சனை வர்றப்ப எனக்கு பெற்றோர் கற்றுக் கொடுத்தது வளைஞ்சு கொடுத்து போ நாணல் மாதிரி. ஒரு பெரிய மரம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய காத்தடிக்கிறப்ப தென்னை மரம் ஈஸியா உடஞ்சு விழுந்துருது. ஆனா அந்த நாணல் தப்பிச்சுக்குது, எந்த தண்ணியில உடஞ்சு கொடுத்து போறது. சோ அப்ப என்ன பண்ணலாம்னா நம்ம உடம்புல அந்த மாதிரி பார்த்து தான் தாங்குது. ரொம்ப ரிஜிட்டா இருக்கிறது உடனே உடஞ்சிருது. உடஞ்சு கொடுத்து போறது ரொம்ப நாள் தாக்கு பிடிக்குது. அந்த அந்த வளைஞ்சு கொடுத்து போறதுல சில சக்தி இருக்கு. நான் என்ன பண்ணேன்னா இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பண்றப்ப அந்த வளைஞ்சு கொடுக்குற சக்தியை பயன்படுத்துறதுனால எவ்வளவு பொருள் சேமிக்கலாம், எவ்வளவு எஃபிஷியண்டா அதை திறமை ஏற்படுத்தலாம். இப்படி உதாரணத்துக்கு இப்ப ஒரு சின்ன ஸ்லைடா சம்மரைஸ் பண்ணியிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா பாயிண்டர், ஓகே, நான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிற இது செய்யற இதே வேலையை நம்ம இதை எடையை குறைச்சு செய்ய வைக்க முடியும் லைட் வெயிட்டா. அதனால எவ்வளவு வெயிட் குறையுது, அதனால எவ்வளவு சேவிங்ஸ் கிடைக்குது, அப்புறம் அந்த வெயிட் சேவிங்ஸ்னால எவ்வளவு காஸ்ட் மிச்சம் ஆகுது. அப்புறம் இப்படி இருக்கிற இதே செய்யற வேலையை நம்ம அதை வளைஞ்சு கொடுக்க பண்றது மூலமா இன்னும் ஈஸியா செய்யலாம். இந்த கிராஃப்ல பாத்தீங்கன்னா தெரியும். சோ ஒட்டுமொத்தமா ஏற்கனவே ஒரு 30% நம்ம எடை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை போல 12.5 மடங்கு வேலையை செய்ய முடியும். அதனால சோ இப்படி நான் என்ன பண்ணேன்னா என்னோட ஆராய்ச்சி எல்லாம் ஒன்னொன்னையும் போய் அந்த வளைஞ்சு கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன், இப்படி இப்படி எனக்கு வாழ்க்கையில போன சில இதை பயன்படுத்தி பயன்படுத்தி பண்றப்ப நல்ல ஸ்ட்ரக்சர்லாம் வந்துச்சு இந்த video. அதனால எனக்கு நிறைய ப்ராஜெக்ட்லாம் கொடுத்தாங்க.
அப்புறம் இப்ப சொல்றாங்க இல்லையா, அந்த சுற்றுப்புற சூழ்நிலை மாசுபடுத்துதுன்னு, இந்த ஏரோப்ளேன் எல்லாம் பறக்கிறப்ப நிறைய கார்பன் டை ஆக்சைடை வெளியே பண்றது அப்படின்ட்டு. இப்ப யூஎஸ்ல அந்த எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய த்ரஸ்ட். இப்ப இதுல காமிச்சிருக்கிற மாதிரி ஒவ்வொரு கிராம் எடையை குறைச்சோம்னா எவ்வளவு மாசுபடுத்துறது குறையுது அப்படின்னு இப்ப கால்குலேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சில கால்குலேஷன் காமிச்சிருக்கேன். அந்த பேப்பர் தமிழாக்கத்துல என்னுடைய நண்பர் ரொம்ப எனக்கு உதவி செஞ்சாரு தமிழாக்கப்படுத்துறதுக்கு. இது ஒவ்வொரு பிளைட்டுக்கு இவ்வளவு குறையிறப்ப இப்ப நான் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு சில இதை பயன்படுத்தி செய்யறப்ப அந்த ஸ்ட்ரக்சர் அதிக செயல்திறன் கொண்டு வர்றப்ப நல்ல பொருள் கட்டுமானம் பண்றப்ப அதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் சேருது, எவ்வளவு சுற்றுப்புற சூழ்நிலை தூய்மைப்படுத்துறது, அதுக்கான செலவு குறையுது, இந்த மாதிரி எல்லாம் பலன் இருந்துச்சு. அதை அப்ளை பண்றப்ப ரீசெண்டா எனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்தப்ப சம்பந்தமே இல்லாம இந்த என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்ல எனக்கு சில ப்ராஜெக்ட் கிடைச்சது. என்னுடைய காலீக்ஸ் எல்லாம் கேட்பாங்க, நீ ஏரோஸ்பேஸ்ல ப்ராஜெக்ட் பண்ற, அந்த பக்கம் என்விரான்மெண்டல் பண்ற அப்படின்னா அடித்தளம் எல்லாமே ஒண்ணுதானே. சோ இது அப்ப எனக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு, நம்மளுடைய எதிர்கால சந்ததிக்கு நம்ம செய்யற ஆராய்ச்சி ஏதோ பயன்படுது, அவங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை உண்டுபடுத்தி பார்க்கிறோம் அப்படின்னு. இதெல்லாம் இதுல இருக்கிற சேலஞ்சஸ் உடனே வந்துடாது. நம்ம இது யாருக்காவது இதுல ரொம்ப டீட்டெயில்ஸ் ஆர்வம் இருந்துச்சுன்னா அதுல பேப்பர்ல இருக்கேன், இப்ப டைம் இல்லைன்னா நீங்க பாத்து.
மதிப்பிற்குரிய இந்த அரங்கத்தினுடைய தலைவர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அமர்ந்திருக்கின்ற டாக்டர் மயில்சாமி அவர்களே, மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே மற்றும் இங்கு அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியானது நான் சென்னையில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையத்தில் செயல் இயக்குநராக பணிபுரிந்து வருகின்றேன். அந்த நிறுவனத்தினுடைய முக்கிய பங்கு அறிவியல் கருத்துக்களை பரப்புதலும் அதே நேரத்தில் நம்மிடத்திலே பல அறிவியல் சிந்தனைகளை வளர்ப்பதற்கும் வானவியலை பற்றி இருக்கின்ற மூட நம்பிக்கைகளை களைவதற்கும் பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அதனுடைய தொடக்கமாக ஒரு சில அறிவியல் கருத்துக்களை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். இங்கு வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, நான் தமிழை பள்ளிக்கூடம் வரை படித்திருக்கிறேன். அதற்கு பிறகு இந்த அறிவியல் துறைக்கு வந்த பிறகு ஒரு சில கருத்துக்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது சில குறிப்புகளை எடுத்திருக்கிறேன். இந்த குறிப்புகளை உங்கள் முன் வைக்க இருக்கிறேன். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், நம்முடைய Tamil இனத்திலே பல வானவியல் சிந்தனைகள் உள்ளன. அதே நேரத்தில் நாம் இடத்தில் பார்த்தோமேயானால் நல்ல அறிவியல் கருத்துக்களும் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு குறளை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை தொடர இருக்கின்றேன்.
நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், கடல் ஓடா கால்கள் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து என்று. நாமெல்லாம் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு நோபல் பரிசு கிடைக்கல, Tamil படிச்சா நோபல் பரிசு கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா Tamil படித்தாலும் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் வெளியில் கொண்டு வந்தோமேயானால் நிச்சயமாக வருங்காலத்தில் வருகின்ற சந்ததியினர் நோபல் பரிசு பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த குறளிலே வள்ளுவர் அழகாக கூறியுள்ளார், கடல் ஓடா கால்கள் நெடுந்தேர் கடல் ஓடா நாவாயும் ஓடா நிலத்து. நிலத்தில் ஓடுகின்ற வலிமை மிக்க தேரானது கடலில் ஓட முடியாது. அதே நேரத்தில் கடலில் ஓடுகின்ற கப்பலானது தரையில் ஓட முடியாது. இது எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் தற்காலத்தில் பார்த்தோமேயானால் ஹாவர் கிராஃப்ட் என்ற ஒரு கருவி உள்ளது. அது நிலத்திலும் நீரிலும் ஓடுகின்ற தன்மை உள்ளது. நோபல் பரிசு என்பது அடிப்படை கருத்துக்காக கொடுக்கப்படுகின்ற ஒன்று. இத்தகைய நம்முடைய தமிழரிடத்தில் உள்ள நம்முடைய இலக்கியங்களை நாம் சற்று திருப்பி பார்த்தோமேயானால் பல அறிவியல் கருத்துக்கள் வெளியில் வருவதற்காக வாய்ப்பு உள்ளது. அதேபோல் மகாகவி பாரதியார் அவர்கள் கூறியது போல், காசி நகர் புறத்தே ஆற்றும் முறையை காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் தற்காலத்தில் பார்த்தோமேயானால் அவர் காஞ்சிபுரத்தில் காசியில் பேசுகின்ற ஒரு நிகழ்வை கேட்பதற்காக ஒரு கருவியைத்தான் கேட்டார். ஆனால் இப்பொழுது பார்த்தோமேயானால் நாம் video கான்பரன்சிங் மூலமாக உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தும் நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே போல பல கருத்துக்களை கூறிக்கொண்டு வரலாம். ஆனால் வானவியல் சிந்தனைகள் நம்முடைய இலக்கியங்களில் வெகுவாக கூறப்பட்டுள்ளன. அவற்றை பற்றி ஒரு சில கருத்துக்களை இங்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய இலக்கியங்களை நாம் பார்த்தோமேயானால் நம்முடைய இயற்கையை தொடர்பாக கொண்டுதான் பல பாடல்கள் பாடப்பட்டு வந்துள்ளன. நமக்கு பார்த்தோமேயானால் புறநானூற்றின் முதல் பாடலே நிலவின் இளம்பிறை என்றுதான் தொடங்குகிறது. அதேபோல் முடிவாக வரும் 400வது பாடலும் மா விசும்பின் வெண் திங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். அதே போல் பார்த்தோமேயானால் சொல்லோவியமாம் சிலம்பிலும் பார்த்தோமேயானால் திங்களை போட்டதும் என்றும் ஞாயிறு போட்டதும் என்றும் இயற்கையை நம்முடைய வானவியல் சிந்தனைகளை தூண்டும் வகையில் தான் அது அமைந்துள்ளது. அதே போல் நாம் பார்த்தோமேயானால் இந்த பேரண்டமானது எவ்வாறு உருவாகியது என்பதை இந்த 20ஆம் நூற்றாண்டில் தான் நம்முடைய வானவியல் அறிஞர்கள் கொடுத்துள்ளார்கள். அதை நாம் பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கோட்பாடு என்றும், அதே நேரத்தில் ஸ்டெடி ஸ்டேட் தியரி, ஆற்றல் மாறாத கோட்பாடு என்றும், ஓபன் யூனிவர்ஸ் என்று சொல்லுகின்றோம், அதாவது திறந்த வெளி கொள்கை என்றும், ஆசிலேட்டிங் தியரி என்றும் சொல்லுகின்றோம். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து நம்முடைய இலக்கியங்களிலே அது கூறப்பட்டுள்ளன. நம்முடைய வானவியலை பார்த்தோமேயானால் எல்லாமே அதிக தூரத்தில் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் அளப்பதற்கு ஒளி ஆண்டு என்று கூறுகிறார்கள். ஒளியானது ஒரு வருடத்தில் எவ்வளவு தூரம் செல்கின்றதோ அதைத்தான் ஒளியாண்டு என்று சொல்கிறோம். நம்முடைய ஒளியானது கிட்டத்தட்ட 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. ஒரு வருடத்திற்கு பார்த்தோமே ஆனால் கிட்டத்தட்ட 10 போட்டு அதுக்கு மேல ஒரு 6 0 போட்டீங்கன்னா